ரொம்பவே அழகான ஒரு லினன் காட்டன் சாரி தான் காட்ட போறேன். ஆமாங்க, இந்த காட்டன் சாரி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கலர் நான் கொண்டு வந்திருக்கேன். இது வந்து கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ண சாரி. ஆமா, இந்த சாரி வந்து பாத்தீங்க அப்படின்னா முந்தி ஃபர்ஸ்ட் பாத்துக்கோங்க. ஃபுல்லாவே கீழே வந்துட்டு, அதாவது இந்த பிளாக் கலர்ல வந்துட்டு இந்த லைன் கொடுத்துருக்கிறது ரொம்பவே அழகா இருக்கு. இதோட அந்த பார்டர் வந்து பாத்துக்கோங்க. டெம்பிள் பார்டரையுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலா கொடுக்காம இப்ப இருக்க ட்ரெண்டிங்க்கு ஏத்த மாதிரி ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. இதுல வந்துட்டு கட் ஒர்க் வருங்க. அதாவது இந்த சாரில கீழே பாத்தீங்க அப்படின்னா கீழே பாட்டத்துல வந்துட்டு கட் ஒர்க் வரும். இந்த இடத்துல ஒரு சில்வர் லைன் வரும். அதே மாதிரி பார்டர் வந்துட்டு கீழே ஒரு அதே சேம் பேட்டர்ன் வரும். ஸோ இதுதான் அந்த சாரியோட ஃபுல் வியூ. அண்ட் கட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கு. இப்ப இருக்கிற வெயில் சீசனுக்கு ஈவன் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்துட்டு பாத்தீங்கன்னா ஏதாவது பார்ட்டிக்கு இந்த மாதிரி நீங்க ஸ்டிச் பண்ணி போட்டீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட்லாம் போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். பிளவுஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி ஸ்டிச் பண்ணிருக்கேன் பாத்துக்கோங்க. ஃபுல் ஹேண்ட் ஃபுல்லாவே கவர் பண்ணிட்டேன். கவர் பண்ணி நார்மலா பின்னாடி ஹூக் வச்சு அந்த மாதிரி கட்டிட்டேன் நான். ரொம்பவே அழகா இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு இன்னும் ரெண்டு கலர் இருக்கு. அந்த கலர் உங்களுக்கு ஷோ பண்றேன். இதுல உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்குங்க. அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்துட்டு அதிகமா பொட்டிக்கு போறதுனால மோர் தென் வந்துட்டு thousand eight hundred thousand five hundred அந்த மாதிரி ரேஞ்சஸ் வந்துட்டு விற்பாங்க. பட் நம்மள்ட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தௌசண்ட் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ இதுல நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். Off white colour. இது வந்து ரொம்ப மைல்டா விரும்புறவங்க வந்து இந்த மாதிரி கலர்ஸ் நீங்க போய்க்கலாம். நான் ஒரு சில பேர் வந்து ரொம்ப டார்க்கா லைக் பண்ண மாட்டீங்க, ரொம்ப மைல்டாவே விரும்புவீங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு இது வந்து பக்காவா சூட் ஆகும். ஸோ சேம் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டாலும் நல்லா இருக்கும். இதுவுமே உங்களுக்கு மேட்சிங்கா தான் தெரியும் பாருங்க. பிளாக் கலர் வந்துட்டு கான்ட்ராஸ்டா இருக்கும். இல்ல நான் இதுலயே பிளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறேன் அப்படின்னாலும் போட்டுக்கலாம். ரன்னிங் பிளவுஸா தான் வருங்க. அண்ட் இதோட பார்டர் வந்து முந்தி வந்து பாத்துக்கோங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரா இருக்குங்க. நல்ல ஒரு டீசென்டான ஒரு லுக் கொடுக்கக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். ரொம்ப பிளைனா அதுல வந்து ஒரு மைல்டான ஒரு டிசைன்ஸ் மட்டும்தான் வரும். ஸோ ரொம்ப ஹெவி டிசைன்ஸ் இருக்காது. வெளியில நான் சொன்ன மாதிரி பார்ட்டிக்கு போறதுக்குலாம் நீங்க மாதிரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு சில பேர் வந்து இதுக்கு வந்துட்டு ஆரி ஒர்க் வந்துட்டு ஸ்டிச் பண்ணி போடுறாங்க. அதுவுமே வந்துட்டு ரொம்பவே அழகா இருக்கும். ரொம்ப சிம்பிளா, ரொம்ப ப்ராடா, ரொம்ப பெருசா போடாம லைட்டா சிம்பிளா ஒரு நீட்டான ஒரு டிசைன் போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இதுல வந்துட்டு சாண்டில் கலர், இந்த கலர் வேணாலும் நீங்க வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல நெக்ஸ்ட் கலர் நான் காட்டுறேன். வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்ட் ஒன் வந்து பாருங்க, சூப்பரான ஒரு ரெட் கலர். ஸோ இதுக்குமே இந்த பிளாக் கலர் பிளவுஸ் வந்துட்டு சூட்டபிளா இருக்கு. ஸோ இதுக்குமே வந்துட்டு இதை நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா இதோட ரன்னிங் பிளவுஸ் கூட நீங்க போட்டுக்கலாம். சேம் நீங்க பிளாக் கலர் சாரி பாத்தீங்கன்னா அதே இதுதான். ஸோ இதுல பர்டிகுலரா அந்த மூணு கலர் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா இது மூணுமே நல்ல ஃபாஸ்ட் மூவிங்ல இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நல்ல ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இதுல வந்துட்டு இந்த சில்வர் லைன் வந்துட்டு இந்த மூணு கலருக்கு வந்து நல்லா ஆப்டா சூட் ஆகுது. ஸோ அதுக்காக தான் அந்த மூணு கலர் வந்து செலக்ட் பண்ணோம். ஸோ அடுத்து இந்த இதோட முந்தி பார்த்துக்கோங்க. கீழே டேசலோட வந்துடும் உங்களுக்கு. ரொம்பவே டீசெண்டாக ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குதுங்க. ஸோ இதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சாரீஸோட டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறோம். மொபைல் நம்பரும் வந்து வீடியோலேயே நான் அட்டாச் பண்ணுறேன். அண்ட் மறக்காம சசி ஃபேஷன் பேலஸோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்களோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.